ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அம்மா வந்து மட்டன் குழம்பு செய்யறது எப்படி ரெசிபி போடுங்க போடுங்க, ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். இன்றைக்கி நான் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். அம்மா எப்படி செய்வாங்களோ அந்த மெத்தடில் தான் நான் எப்போவுமே செய்வேன். இன்றைக்கி வந்து நான் தான் செய்ய போகிறேன். அதனால் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். ஓகே, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கிலோ மட்டனுக்கு வந்து தேவையான அளவு வந்து நான் எடுத்திருக்கேன் வெங்காயம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வெங்காயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 1/4 கிலோ கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, ஏன்னா பெருசு பெருசாக இருந்துச்சு வெங்காயம். அதனால் நீங்கள் மட்டனுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வெங்காயம் போட்டாலும் வந்து குழம்பு இனிச்ச மாதிரி இருக்கும். சரி, இப்போ என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்க்கலாம். வெங்காயம், அதில் வந்து பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு போட்டிருக்கு. அதுக்கப்புறமா கருவேப்பிலை, மிளகாய், வரமிளகாய், இந்த இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டேன்னா இது வந்து கருவேப்பிலை பொறிக்க போன கேப்பில் அந்த வெங்காயம் வந்து லைட்டாக தீஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில வெங்காயம் லைட்டாக இந்த மாதிரி கருக விட்டுறாதீங்க நீங்களும், தெரியாமல் தீஞ்சிருச்சு. ஆனால் லைட்டாக அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். மிளகாய் வந்து நான் வந்து ரொம்ப சீனி மிளகாய் ரொம்ப காரங்கிறதுனால அளவாக போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. மட்டனுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் வந்து தோல் உரிச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து மட்டன் கம்மியாக இருக்கும், ஆனால் குழம்பு நிறைய வேணும்னு சொல்லிட்டு நிறைய வெங்காயம் உரித்து நிறையா மசாலா அரைச்சி வைப்பாங்க. அது வந்து டேஸ்ட்டே இருக்காது, இனிச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அளவுகள் வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா தான் பார்க்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் தான் போட்டேன், 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஜீரகம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறமா கடலை, குருமிளகு வந்து ஒரு 7-8 போட்டிருக்கிறேன். குருமிளகு நிறைய போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். குருமிளகு, சீரகம், கொத்தமல்லி. சீரகத்தை விட கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் அதிகமாக போட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு 4 டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அப்புறம் குருமிளகு ஒரு 7-8 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அளவாக ஒரு 10-20 கடலை போட்டிருக்கிறோம். ஒரு 20 கடலை இருக்கும் கடலை. அதுக்கப்புறமா தேங்காய் துருவி போட்டுட்டேன். பட்டை கிராம்பு, சோம்பு, இஞ்சி எல்லாமே வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணும் போது என்ன சொல்கிறது, டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருந்ததுனால நான் வந்து அதிகமாக ஒவ்வொன்றையும் வந்து நான் எடுக்க முடில. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இலை வறுப்பாக வறுத்துக்கோங்க. அப்படியே கோல்டன் கலரில் இருக்கா கொத்தமல்லி, அந்த கலரில் இருந்தால் மட்டும்தான் குழம்பு டேஸ்ட்டாக வரும். கொஞ்சம் கருகிட்டாலும் வந்து நல்லா இருக்காது. அதனால் கோல்டன் கலர் வர வரைக்கும் லைட்டாக வறுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் வந்து மட்டன் வந்து எடுத்து நல்லா, அதாவது எண்ணெய் போட்டு, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு மட்டன் நல்லா கழுவி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி வச்சிட்டோம் ஏற்கனவே. அப்புறம் அதை சேர்த்துக்கிட்டு நல்லா எண்ணெயில் வந்து லைட்டாக நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு இப்போ வந்து லைட்டாக ஒரு நாலு கல்லுப்பு மட்டும் நாலே நாலு போட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச மசாலா, அந்த வறுத்து வச்சுருந்ததை வந்து அரைச்சி வச்சிட்டேன் இல்லையா, அந்த மசாலாவை வந்து லைட்டாக அந்த மசாலாலேருந்து கொஞ்சமாக இங்கே பாருங்கள், இப்படி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து லைட்டாக கரண்டியில் கொஞ்சமாக எடுத்து அந்த கறிக்குள்ளே போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். வெறும் தண்ணி, அந்த மிளகு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதை நல்லா பெரட்டி விட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து மூடி வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச இன்னும் கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆனோடனே நம்ம அரைச்சி வச்ச மிளகு வந்து ஊற்றிக்கலாம். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து முக்கால்வாசி நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம மிளகை ஊற்றிட்டு ஒரு 1/4 மணி நேரம் வேக விட்டோம்னா நல்லா குக் ஆயிரும். மிளகும் வந்து வாசம் இல்லாமல், அதாவது பச்சை வாசம் இல்லாமல் நல்லா கம கமன்னு மணக்கும், நல்லாயிருக்கும் குழம்பு. இதில் வந்து நீங்கள் கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, பூண்டு, இஞ்சி, கடலை, தேங்காய், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு. பட்டை வந்து ஒரு 4 சின்னதாக எடுத்திருக்கேன், கிராம்பு ஒரு 4, அப்புறம் சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். வேறு எந்த மசாலுமே நான் இதில் போடலை, மஞ்சள் தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறமா கசகசா, நம்ம இஞ்சி, இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். பட்டை வந்து ஒரு 4 தான் போட்டிருக்கேன். சோம்பு வந்து ஒரு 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 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டிருப்பேன். கிராம்பு ஒரு 4-5, அது மட்டும்தான். கசகசா ஒரு கொஞ்சமாக எடுத்து போட்டிருப்பேன், ஒரு 1/4 டீஸ்பூன் கூட வராது, அந்த அளவுக்கு தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, அவ்வளோதான். இது போட்டிங்கனாவே போதும், நல்லா கம கமன்னு மணமாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து இதை மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு தண்ணி வந்து அளவாக மிளகெல்லாம் மசாலா எல்லாமே ஊற்றி தண்ணி அளவாக சேர்த்துருந்தேன் இல்லையா, அது முழுகிற அளவுக்கு மட்டும் நம்ம ஊற்றணும். அப்போ தான் வந்து கிரேவி பதத்துக்கு வரும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா தண்ணியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அளவாக ஊற்றிருந்தேன். அந்த அரை கிலோ கறிக்கும் அந்த வெங்காயத்துக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம ரொம்ப மசாலா ஊற்றுனோம்னா ஒரே மசாலா வாசமாக தான் இருக்கும், கறி குழம்பு சாப்பிட்ட ஃபீலிங்கே வராது. எனக்கு வந்து அப்படி தான், உங்களுக்கு எப்படின்னு தெரில. அதனால் தண்ணியும் வந்து அளவாக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கறி, பூ மாதிரி வெந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிட்டேன். அது வந்து நீங்கள் சேர்த்துக்கனா சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். நாங்கள் வந்து லைட்டாக எப்போவுமே போடுவோம், நல்லாயிருக்கும் அது. இப்போ வந்து கறி நல்லா வெந்து அந்த கிரேவி பதத்துக்கு வந்துச்சு. எப்படி சொல்கிறது, நல்லா அதாவது தயிர் பதம்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா தான் வந்து சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும், சாப்பாட்டுக்கும் கரெக்டாக இருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கிரேவியும் இல்லாமல் குழம்பும் இல்லாமல் அது ஒரு பதத்தில் இருக்கும், தயிர் பதத்தில் இருக்கும். கிரேவினா இன்னும் நல்லா கெட்டியாக வைப்பாங்க ஒரு சிலர், அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது.
பாருங்க, இந்த அளவு தான் வந்து தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பிஞ்ச் அளவு போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கூட இருக்கும். நான் போட்டு சாப்பிட்டு பழக்கம். நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா போடுங்க. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இங்க பாருங்கள், கொத்தமல்லி தழை போட்டுட்டேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த தயிர் பதத்தில் இருக்கும், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் குழம்பு மாதிரி இல்லாமல் அந்த மசாலாவுக்கும் போட்டிருக்கிற கறிக்கும் கரெக்டாக இருக்கணும். ஈக்குவலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மசாலா இன்னும் குறைவாக இருந்தாலும் அது வந்து வறுவலாயிரும். இன்னும் அதிகமாக இருந்தால் அது தண்ணி குழம்பு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புரியலைன்னா என்கிட்ட கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay, bye
friends. இப்படி தான் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து மட்டன் குழம்பு வைப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஃபேமிலியில் எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரிலேட்டிவ் வீட்டுக்கு யாராவது வீட்டுக்கு போனாலுமே வந்து இந்த மெத்தடில் தான் நான் செஞ்சு கொடுப்பேன். நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வெங்காயம் மட்டும் லைட்டாக கருகிடுச்சு. இருந்தாலும் அது டேஸ்ட்டெல்லாம் மாறல, டேஸ்ட்டெல்லாம் மாறவே இல்லைங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொத்தமல்லி சீரகம் இதெல்லாம் வந்து கருக விடாமல் இருந்தாவே சூப்பராக இருக்கும். இனி எப்போவுமே வெங்காயமும் அந்த மாதிரி ஆகாது. கருவேப்பிலை போஸ்டர் போனதுனால அந்த கேப்பில் அப்படி ஆயிடுச்சு. மற்றபடி குழம்பெல்லாம் வந்து சூப்பராக வேறு லெவலில் வந்துருக்குது. டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்குது, உப்பு வந்து கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இன்றைக்கி இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மெயினாக ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி யாராவது செய்கிறவங்க இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் இந்த மெத்தடில் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் வேறு ஏதாவது மாதிரி செஞ்சால் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது டவுட் இதில் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.